எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் ஆகாச கருடன் கிழங்கு பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் ஆகாச கருடன் கிழங்கு பற்றி சொல்லியிருக்காங்க. இருந்தால் கூட நம்ம வியூவர்ஸ் வந்து நீங்கள் சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஆகாச கருடன் கிழங்கு வந்து மூலிகை வகையை சேர்ந்தது. அது பார்த்திங்கன்னா ஒரு கொடி போல் வளர்ந்துருக்கும். இது பூமிக்கடியில் கிழங்கு வகை எப்படியெல்லாம் உருவாகுதோ அது போல தான் இதுவும் கிழங்கு வகையாக உருவாகி இருக்கும். இந்த மூலிகைகள்லேயே சாகாவரம் பெற்ற மூலிகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாச கருடன் கிழங்கு தான். இந்த ஆகாச கருடன் கிழங்க பயன்பாடுகள், அதாவது மருத்துவத்திற்கும் நிறைய பயன்படுத்தி இருக்காங்க. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நாமெல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காகவும் பயன்படுத்தியிருக்காங்க. இது சித்தர்கள் அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. மூலிகைனாலே சித்தர்கள் தான் பயன்படுத்தியிருக்காங்க. அவங்க தான் நம்ம உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியிருக்காங்க நமக்கெல்லாம். இந்த ஆகாச கருடன் கிழங்கு பேய் சீந்தில், கொல்லன் கோவை அப்படின்ற பெயர்களில் கூட அந்த காலத்தில் அழைக்கப்பட்டு வந்திருக்கு. இந்த ஆகாச கருடன் கிழங்கு அப்போ சித்த வைத்தியத்திலையும் அப்புறம் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பல விஷயங்களுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு சுருக்கமாக. நடுவில் சில காலங்கள் அது விட்டு போயிருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ 40-50 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த குருவிக்காரங்க இருக்காங்க இல்லையா, அவங்க போய் இந்த மலைப்பகுதிகளில் அது விளையக்கூடியது வந்து சாதாரணமாக எல்லா இடத்துலையும் விளைஞ்சிருக்காது. அந்த மூலிகைகள் எங்கு அதிகமாக விளையுமோ அந்த இடத்துல இந்த மூலிகை விளைஞ்சிருக்கும், இந்த ஆகாச கருடன் கிழங்கு. அதை அந்த குருவிக்காரங்க 40-50 வருடங்களுக்கு முன்னாடி அதை கொண்டு வந்து விற்றுருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இந்த சித்த மருத்துவத்தில் இருக்கிறவர்கள், அதன் அருமை பெருமை தெரிந்தவர்கள் பார்த்தீங்கன்னா அதன் பெருமைகளை வெளியில் ஏட்டில் எழுதி வச்சிருக்காங்க, சொல்லிக்கிட்டு வந்திருக்காங்க. சாகாவரம் பெற்ற இந்த ஆகாச கருடன் கிழங்குடைய பலன்களும் பயன்களும் ரொம்பவே அதிகம். எதுக்காக அதுக்கு ஆகாச கருடன் கிழங்குன்னு பேர் வச்சிருக்காங்கன்னா, அது ஒரு கருடன் எப்படி இருக்குமோ அது போலவே காட்சி அளிக்கும். நல்ல பெரிய கிழங்கு பார்த்தீங்கன்னா அப்படிதான் கருடன் எப்படி ரெண்டு பக்கம் ரக்கையை விரிச்சுக்கிட்டு மூக்கு வச்சுக்கிட்டு இப்படி இருக்குமோ அது போலவே காட்சி அளிக்கின்ற காரணத்தினால அதை ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்னு வச்சாங்க. இதை கீழே வைக்கிறத காட்டிலும் நிலைவாசல்ல மேலே கட்டுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அது ஆகாச கருடன் கிழங்கு அப்படின்ற ஒரு பெயரும் வந்ததாக இருக்கு. இந்த ஆகாச கருடன் கிழங்கு பொதுவாகவே அந்த காலத்திலேயே நிலைவாசல்ல கட்டிக்கிட்டு வந்திருக்காங்க. ஏன்னா அந்த காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், எலக்ட்ரிசிட்டி இல்லை, பொட்டு பூச்சி விஷ ஜந்துக்கள் எல்லாம் வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இந்த ஆகாச கருடன் கிழங்குலேருந்து ஒரு வகையான வாசனை வெளிப்படும். அந்த வாசனை வந்து இந்த விஷ ஜந்துகளுக்கு ஆகாது. அந்த வாசனை தூரத்திலிருந்தே முகர்ந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே வராது. குறிப்பாக சொல்லணும்னா இந்த பாம்பெல்லாம் வரவே வராது. அந்த காலத்தில் வயக்காடெல்லாம் நிறையா இருக்கும், வீடு அங்கொன்றும் இங்கொன்றுமா இருக்கும், கரண்ட் இருக்காது. நம்ம வந்து பாதுகாப்பாக அப்போ வந்து வீடு கூட பூட்டிட்டு தூங்க மாட்டாங்க. சும்மா ஓலை, அப்போ ஓலை கதவை அப்படியே சாத்தி வச்சுட்டு தூங்குவாங்க இல்லையா? அப்படி இருக்கும் பொழுது வீட்டில் இருக்கக்கூடியவங்க நிம்மதியாக தூங்கணும்ல. இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவில் அவங்க தூங்காமலும் இருக்க முடியாது. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஆகாச கருட கிழங்கை கட்டி வைப்பாங்க.
அப்படி கட்டி வைக்கிறதுனால இது போன்ற விஷ ஜந்துக்கள் உள்ளே வராது. இந்த பாம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கருடன் போலவே மேலே தொங்குறதை பார்த்துட்டு அதன் வாசனையும் பார்த்துட்டு உள்ளுக்குள்ளே வரவே வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு காரணத்துக்காகவும் கட்டியிருக்காங்க. அது என்னன்னா, இப்போ ஏதாவது விஷ ஜந்துக்கள் கடிச்சிருச்சுன்னா இந்த ஆகாச கருட கிழங்கு வீட்டில் கட்டி இருந்துச்சுன்னா கை கட்டின மாதிரி தான் இருக்கு, கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி தானே கட்டியிருக்காங்க. அதை எடுத்துக்கிட்டு அதுலேருந்து ஜூஸாக ஒன்றா கொடுப்பாங்க, இல்லைன்னா அந்த கருடன் கிழங்கையே சாப்பிட வைப்பாங்களாம். அப்படி சாப்பிட வைக்கும் பொழுது அந்த எந்த விஷமாக இருந்தாலும் வெளியில வந்துடும், வாந்தி எடுத்துட்டு அது வெளியில வந்துடும், அப்புறம் கழிவுகள்லையும் வெளியில வந்துடும் சொல்லிட்டு அந்த ஆகாச கருடன் கிழங்கை பார்வைக்கு படும் வகையில மேலே கட்டி வைப்பாங்க. இந்த ஆகாச கருட கிழங்கை பார்த்தீங்கன்னா இப்போ கூட சித்த வைத்தியத்துல நிறைய பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. ஆனா அதை பதப்படுத்தி பக்குவமாக இப்படித்தான் சாப்பிடணும் அப்படின்ற ஒரு விதிமுறை இருக்கு. அந்த விதிமுறைப்படி தான் சாப்பிடணும். அப்படியே ஆகாச கருடன் கிழங்கு இருக்கேன்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்றக்கூடாது. அதை பற்றி முழுமையாக தெரிந்தவங்க தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் மருத்துவத்தில் பயன்படுத்திக்கிட்டு வர்றாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு காரணமும் இருக்கு ஆகாச கருடன் கிழங்கு வாயில்ல கட்டுறதுக்கு. பொதுவாகவே ஒரு வீட்டிற்கு இதயம் போன்றது நிலைவாசல் அப்படின்னு பல பதிவுகளில் நான் சொல்லியிருப்பேன். அந்த நிலைவாசல் வழியாகத்தான் நல்லதும் கெட்டதும் நம்ம வீட்டுக்குள்ள வர்றதும் போறதுமாக இருக்கு. அதனால தான் நம்ம நிலைவாசல்ல கோலம் போடுறது, விளக்கு ஏத்துறது, இன்னும் பல விஷயங்கள் செய்துகிட்டு வர்றோம். நிலைவாசல் எப்படி இருக்கணும், அங்கே என்னென்ன பொருள்கள் வைக்கணும்னு ஒரு பதிவில் கூட நான் சொல்லியிருப்பேன். அதன் தொடர்ச்சியாக இன்னும் நிறைய சொல்ல இருக்கேன். இந்த நிலைவாசல் ஆகாச கருடன் கிழங்கு நம்ம கட்டுறதுனால இந்த தீய சக்திகள் உள்ள வராது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த தீய சக்திகள்னு சொல்லும்போது அந்த விஷ ஜந்துக்களும் அது கீழே வரும். அதே போல ஏவல், பில்லி, சூனியம் இது போன்ற விஷயங்கள் கூட தீய சக்திகள் அப்படின்றதுக்கு கீழே வரும். அந்த கண்ணு படுறது, திருஷ்டி எல்லாம் இருக்கு இல்லையா, அதையெல்லாம் போக்குறது கூட இந்த ஆகாச கருடன் கிழக்க கட்டி வைப்பாங்க. அப்படி நம்ம நிலைவாசல்ல கட்டுறதுனால நமக்கு வரக்கூடிய தீயவைகளை எல்லாம் அந்த ஆகாச கருடன் கிழங்கு ஈர்த்து கொண்டு அந்த நிலைவாசல்லையே அது தடுத்து நிறுத்திடும். அதை நம்ம வீட்டுக்குள்ளர வராது. ஏன்னா வீட்டுக்குள்ளர வரும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா நிறைய தவறுகள் நடக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா. அதாவது நமக்கு இப்போ ஏவல், பில்லி இதெல்லாம் யாராவது ஏவி விட்டுருந்தாங்கன்னா அந்த ஆகாச கருட கிழங்கு அங்கே கட்டுறதுனால, நிலைவாசல்ல கட்டுறதுனால அங்கேயே தடுத்து நிறுத்திடும், வீட்டுக்குள்ள வராது. அதனால நமக்கு சண்டை சச்சரவர்கள் இருக்காது, வீடு அமைதியாக இருக்கும். அந்த அதனுடைய அந்த தீய சக்திகளுடைய தாக்கம், கந்திருஷ்டி எல்லாம் இருந்ததுன்னா அதனுடைய தாக்கம் எல்லாம் நம்மை வந்து தாக்காது வீட்டுக்குள்ள. ஏன்னா வீடுன்றது வந்து ஒரு நிம்மதியாக இருக்கக்கூடிய இடம் இல்லையா. அதனால அந்த வீட்டுக்குள்ள எல்லாரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக இந்த ஆகாச கருடன் கிழங்க நிலைவாசல்ல கட்டிக்கிட்டு வர்றோம். இது வந்து காலம் காலமாக செய்துகிட்டு வர்றாங்க. இந்த ஆகாச கருடன் கிழங்குல இன்னொரு சிறப்பு இருக்கு. அதாவது எல்லா மூலிகைகளும் எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊத்துனாதான் வளரும் இல்லையா. இதுல தண்ணி ஊத்தாம வளரக்கூடிய இன்னொரு செடி என்னன்னு மூலிகை பார்த்தீங்கன்னா வெள்ளை இருக்கு. அது கூட பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றாம அது நல்லா வளரும். அதனால தான் அதெல்லாம் சக்தி ரொம்ப அதிகம் வாய்ந்தது. ஆகாச கருடன் கிழங்குக்கும் தண்ணி தேவையில்லை. இந்த காற்றிலே இருக்கக்கூடிய நீரை உறிஞ்சு கொண்டு அது தானாக இருக்கும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த ஆகாச கருடன் கிழங்கு காற்றுல இருக்கக்கூடிய தண்ணியை உறிஞ்சிக்கிட்டு அது பார்த்திங்கன்னா நல்லா பச்சையாக அதுலேருந்து நிறைய கிளைகள் வந்து வளர்ந்துக்கிட்டே வரும். அப்படி அது பச்சையாக உருவாகாமல் செழிப்பாக வளராமல் சுருங்கி போயிருச்சுன்னா அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. நமக்கு இருக்கக்கூடிய தீய சக்திகளை அது ஈர்த்து கொண்டு அப்படி ஆயிடுச்சுன்றது நம்ம புரிஞ்சுக்கணும். நமக்கு அவங்க சொன்னது மாதிரி வளரலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பற்றி கவலைப்படாமல் இருங்க. ஏன்னா நமக்கு வரக்கூடிய திருஷ்டிகளை மற்ற கெட்ட சக்திகளை எல்லாமே அதுவே ஈர்த்து கொண்டு தன்னைத்தானே சுருக்கி கொண்டு அது இருக்குன்னு அர்த்தம். இது சுருங்கி போயிருச்சுன்னா இல்லை உடஞ்சி போயிருச்சுன்னா கட்டலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா தாராளமாக கட்டலாம். நான் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகாச கருடன் கிழங்கு வாங்கினேன், அதில் வந்து ஒரு கொம்பு மாதிரி இருந்தது, உடஞ்சிருச்சு. அதுக்காக நான் தூக்கி போட்டுடல, அது வந்து கட்டி வச்சிருக்கேன். அதுலேருந்தும் முளைக்கும். ஒரு சின்ன துண்டு வச்சிங்கன்னா கூட இவ்வளவு பெரிய கிழங்காக இருந்தாலும் சரி, இவ்வளவு பெரிய கிழங்காக இருந்தாலும் சரி, அதில் இந்த நிறைய கிளைகள் வந்து உருவாகிக்கிட்டு இருக்கும். அப்படி உருவாகலைன்னா நமக்கு பிரச்சனைகள் வந்து அது ஈர்த்து கொண்டு இருக்குன்றது அர்த்தம். இந்த ஆகாச கருடன் கிழங்கு பார்த்தீங்கன்னா சின்னதாகவும் கிடைக்கிது. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா நம்ம விஹா.ஆன்லைனில் கொஞ்சம் பெருசாகவே வச்சுருக்கேன். அது கிட்டத்தட்ட ஒரு 700 600 700 கிராம்லேருந்து 1 கிலோ வரைக்கும் போகும். அது குறிப்பிட்ட இத்தனை வெயிட்டு தான் சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொரு கிழங்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1.25 1.5 கிலோ வரைக்கும் இருக்கும். நம்ம ரொம்ப பெருசு நிலைவாசலில் கட்டினா கூட பார்க்குறவங்க ஏதாவது நினைப்பாங்க, என்ன இவ்வளோ பெருசு கட்டி வச்சுருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா? ஒரு மீடியம் சைஸாக இருக்கக்கூடியது பார்த்து கட்டலாம் நம்ம. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருக்கும், இதை கட்டலாமா வேண்டாமா, இது என்ன இப்படி இருக்கே அப்படின்ற மாதிரி நினைப்பீங்க. அதை பற்றி நீங்கள் கவலையே படாதீங்க. ரெண்டாக உடஞ்சிச்சுன்னா ரெண்டு இடத்துல கட்டி வச்சுக்கோங்க. ஒரு சிலருக்கு ரெண்டு வாசல் இருக்கும், ஒரு துண்டை வந்து கொல்லை பக்கம் கட்டிக்கலாம், இன்னொரு துண்டை வந்து வெளி வாசலில் கூட கட்டலாம். வெளி வாசலில் மட்டும்தான் கட்டணுன்றது கிடையாது. ஏன்னா கொல்லை பக்கம் வழியாக கூட நமக்கு இந்த விஷ ஜந்துக்கள் வர வாய்ப்பு இருக்குது, தீய சக்திகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா? அதனால அங்கே கூட கட்டிக்கலாம். இப்போ நம்ம விஹா.ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஆகாச கருடன் கிழங்கு எப்படி இருக்குன்னு நான் காமிக்கிறேன் பாருங்க. இதை வந்து எப்படி கட்டணும்னா சணல் கயிறு, அதுதான் கொஞ்சம் இதனுடைய கனத்தை தாங்கும். அதனால சணல் கயிறு வச்சு கட்டலாம். இப்போ நம்ம விஹா.ஆன்லைனில் இருக்கக்கூடிய ஆகாச கருடன் கிழங்கை காமிக்கிறேன் பாருங்க. ஆகாச கருடன் கிழங்கு இப்படி தான் இருக்கும் பாருங்க. அது தன் மனம் போன போக்கில் அது எப்படி விளையுதோ அப்படி தான் இருக்கும். இந்த உருவத்தில் தான் இருக்கும், இந்த ஷேப்பில் தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. இங்கே பாருங்க, இங்கே பின்னாடி இப்படி முளைச்சிருக்கு. இந்த மாதிரி தான் நீள நீளமாக நல்லா முளைச்சிருக்கும். இதுக்கு தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், தானாக முளைச்சிருக்கும். இன்னைக்கு இந்த பதிவில் ஆகாச கருடன் கிழங்கு பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவில் வேற ஒரு நல்ல தலைப்போடு உங்களெல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். அதற்கான உடைகள் நாங்களே தேர்வு செஞ்சு அதில் கட்டியிருக்கோம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இது கவரில் நாங்கள் பேக் பண்ணி வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு நிறுத்தி காமிக்க முடியல. உடை அலங்காரம் பாருங்கள், ஒரே நேரத்தில் ஆணுக்கும் பெண்ணுக்கும். இந்த உடை அலங்காரத்தோடு தான் நம்ம விஹா.ஆன்லைனில் கிடைக்கும்.
நல்லா நேர்த்தியான வேலைப்பாடு, நல்லா செதுக்கியிருக்காங்க. அந்த கண்ணெல்லாம் பாருங்கள், அதில் எவ்வளோ ஜீவன் இருக்குது. அப்படியே கண் பார்க்குற மாதிரியே ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா தேர்வு செய்து வாங்கினோம். இது நம்ம viha.onlineல கிடைக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. சரி, இன்னைக்கு இந்த பதிவில் மரப்பாச்சி பொம்மைகளை பற்றி பார்த்தோம் இல்லையா? மீண்டும் அடுத்த பதிவில் வேறு ஒரு நல்ல தலைப்போடு உங்களை எல்லாம் சீக்கிரத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.